பிரான்சில் டோர்டோயின் பகுதியில் கணவனை கொலை செய்து புதைத்துவிட்டு நாடகமாடிய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பல ஆண்டுகளாக வீட்டில் இருந்த நபர் ஒருவரை பல காலங்களாக காணவில்லை என நபர் ஒருவர் செய்த முறைப்பாட்டினை அடுத்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். அதற்கமைய கடந்த திங்கட்கிழமை போலீசார் குறித்த வீட்டிற்கு வந்து காணாமல் போன நபர் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன்போது வீட்டில் உள்ள ஒரு வாகன நிறுத்துமிடத்தில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்த உடல் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் கணவனை கொலை செய்து புதைத்துவிட்டு நாடகமாடிய குற்றச்சாட்டில் 59 வயதுடைய பெண் கைது செய்யப்பட்டு போலீஸ் காவலில் வைக்கப்பட்டார். கணவர் காணாமல் போனதற்கான காரணங்கள் குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்ட போது அந்த நபர் பல ஆண்டுகளாக உயிருடன் இருப்பதற்கான எந்த அறிகுறியையும் காணப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இதனால் ஏற்பட்ட சந்தேகம் காரணமாகவே வீட்டில் சோதனை நடத்தப்பட்டது. சோதனையின் போது கொலை செய்யப்பட்ட நபரின் மனைவியும் உடன் இருந்துள்ளார். கணவரை கொலை செய்துவிட்டு புதைத்துவிட்டு பல ஆண்டுகளாக கணவர் காணாமல் போய்விட்டதாக இந்த பெண் நாடகமாடியுள்ளார் என தெரிய வந்துள்ளது. எனினும் கொலைக்கான காரணம் இன்னமும் கண்டுபிடிக்கப்படவில்லை எனவும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.